அட, இந்த சண்டைக்கு வர ஆம்பளை இங்க எங்க வந்தாரு?
என்றா இது? இந்த வாயாடி பொம்பளை எங்க எங்க வந்தது?
என்ன அப்படி இப்படி கேக்குற? இதுதான் என் பொண்ணு ரெங்கம்மா.
உங்க பொண்ணுங்களா?
ஆமா அம்மணி, நம்ம சொந்தக்காரன்னு வில்லு வண்டி வாங்கிட்டு போறேன்னு சொல்லல. இதுதான் செங்கோடை, தங்கமான பையன். ஒரு வகையில உன்னை கட்டிக்கிற மச்சான் முறையும் கூட.
போங்கப்பா.
என்னங்க மாமா?
பாடுபட்டு விவசாயம் பார்த்து பிறந்தவளை பட்டணத்துல படிக்க வச்ச மாசம்.
ஆ, இப்ப இவங்க தங்கச்சி பட்டத்துல தான் இருக்குதான்னு கேளுங்கப்பா.
இல்லைங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லுங்க மாமா.
தங்கச்சி எத்தனாவது வரையிலும் படிச்சிருக்குதுன்னு கேளுங்கப்பா.
ஐயோ, அத படுப்பு பத்திர சமாச்சாரம் நமக்கு ஒண்ணு தெரியாதுன்னு சொல்லி போடுங்க மாமா.
என்ன மணி கதவு சந்தில நின்னு பேசிக்கிட்டு நல்லா இப்படி வந்து பேச, நம்ம சொந்தக்கார பையன்.
நம்ம சொந்தக்காரங்கன்னு தெரியாம தப்பா ஏதேதோ பேசிட்டேன். அதெல்லாம் மனசுல போட வேண்டாம்னு சொல்லுங்கப்பா.
என்ன மணி சொன்ன?
அதெல்லாம் நான் அப்பளையே மறந்துட்டேன்னு சொல்லுங்க மாமா.
பட்டணத்துல படிச்ச தங்கச்சிய ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வர சொல்லி சொல்லுங்கப்பா.
அதுக்கு என்னங்க ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வரணுங்க. என்ற கூட பிறந்தவளை எதுக்காக படிப்புல போட்டோம்னு இப்பதானுங்க தோணுது. பொம்பளைங்களுக்கு எதுக்குங்க மாமா படிப்பு?
அதெல்லாம் அப்படி சொல்லிட்டீங்க? பெண்களுக்கு படிப்பு தானுங்களே தேவை.
ஏனுங்க மாமா, உங்க பொண்ணு படிச்சிருக்குதுங்களா?
உன் தங்கச்சி அளவு படிக்கிறதுனாலும் ஏதோ எழுத படிக்க தெரியும்.
சரி, நான் வரணுங்க.
பாப்பனு
ஏனுங்க சாப்பிட்டுக்கு சாப்பிடாம போறீங்களே?
இன்னொரு நாளைக்கு சாப்பிட்றேங்க. வரணுங்க மாமா, நான் வரணும்.
போயிட்டு வாப்பனு.
நல்ல.
புத்திசாலி பையன். அம்மணி, நான் வயக்காட்டுக்கு போயிட்டு வர்றேன்.